கோவை விமான நிலையத்திற்கு நாள்தோறும் ஏராளமான பயணிகள் வந்து செல்கிறார்கள். இந்த நிலையில் விமான பயணி ஒருவர் கோவை விமான நிலையத்தில் இருந்து ரெட் கால் டாக்ஸி நிறுவனத்தில் கார் புக் செய்திருக்கிறார். அங்கு வந்த ரெட் டாக்ஸி ஒன்றின் ஓட்டுநர் அந்த பயணி பதிவு செய்த தொலைபேசி எண்ணுக்கு அழைத்து வாகனம் வந்துவிட்டதாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அந்த காரில் விமான பயணி தனது மனைவியுடன் ஏறும்போது காரில் கேஸ் வாசனை வந்துள்ளது. இதுகுறித்து ஓட்டுநரிடம் கேள்வி எழுப்பிய பயணி தனக்கு இந்த வாகனம் வேண்டாம் என கூறி டாக்ஸியை விட்டு இறங்கியதோடு டாக்ஸியை கேன்சல் செய்திருக்கிறார். அப்போது ரெட் கால் டாக்ஸி ஓட்டுநர் ஆத்திரமடைந்து, நீங்கள் பதிவு செய்யும் போது அப்படி கூறியிருக்க வேண்டும், ஏன் அப்படி பதிவு செய்யவில்லை என்று கூறி தகராறில் ஈடுபட்டார்.
புக் பண்ணா என்ன? நீ புக் பண்ணப்ப நீ கரெக்டா புக் பண்ண. அதை விட்டு நீ வந்து என்ன மிரட்டுற? என்ன மிரட்டுற நீ? புக் பண்ண கரெக்டா பண்ற.
டாக்ஸி நீ இனிமேல் ஓட்டு வரது.
நீ எங்க வேணா போடா. புக் பண்ண கரெக்டா புக் பண்ற. சிஎன்ஜி நீ வார்த்தை பேசுற. ஏடா வார்த்தை பேசுற?
சிஎன்ஜி கார் வச்சுட்டு
சிஎன்ஜி காரத்து இவன் நீ சிஎன்ஜி காரத்து கேட்டுக்கு புக் பண்ணியாடா?
கேட்டு தானே புக் பண்ணேன். கேட்டு தான் புக் பண்ணேன்.
அப்ப அங்க வந்து நீ எதுல பண்ணியிருக்க?
கேட்டு தான் புக் பண்ணிருக்கேன்.
நீ எதடா பண்ணியிருக்க?
பயணி ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசாத நிலையில் ஓட்டுநர் ஆபாச வார்த்தைகளால் பேசி கொலை மிரட்டல் விடுத்தார்.
வார்த்தை பேசுற காலை உங்களை தயிர் ஒன்றும் வேற வண்டியா வச்சுக்கடா. வண்டி புக் பண்ணிட்டான். சிஎன்ஜி வண்டினா கேன்சல் பண்ண வேண்டியதுதான். சண்டை இல்லை, உதப்பான ஏத்தி இறங்கிடுவேன்.
அந்த ரெட் டாக்ஸி ஓட்டுநரின் வாயில் இருந்து வார்த்தைகள் பச்சை பச்சையாக வருவதைக் கண்ட சக பயணி ஒருவர் இதனை வீடியோ பதிவு செய்தார்.
புக் பண்ண என்ன? நீ புக் பண்ணப்ப நீ கரெக்டா புக் பண்ண. அதை விட்டு நீ வந்து என்ன மிரட்டுற? என்ன மிரட்டுற நீ? புக் பண்ண கரெக்டா பண்ற.
டாக்ஸி நீ இனிமேல் ஓட்டு வரது.
நீ எங்க வேணா போடா. புக் பண்ண கரெக்டா புக் பண்ற. சிஎன்ஜி நீ வார்த்தை பேசுற. ஏடா வார்த்தை பேசுற?
சிஎன்ஜி கார் வச்சுட்டு
சிஎன்ஜி காரத்து இவன் நீ சிஎன்ஜி காரத்து கேட்டுக்கு புக் பண்ணியாடா?
கேட்டு தானே புக் பண்ணேன். கேட்டு தான் புக் பண்ணேன்.
அப்ப அங்க வந்து நீ எதுல பண்ணியிருக்க?
கேட்டு தான் புக் பண்ணிருக்கேன்.
நீ எதடா பண்ணியிருக்க? வார்த்தை பேசுற காலை உங்களை தயிர் ஒன்றும் வேற வண்டியா வச்சுக்கடா. வண்டி புக் பண்ணிட்டான். சிஎன்ஜி வண்டினா கேன்சல் பண்ண வேண்டியதுதான். சண்டை இல்லை, உதப்பான ஏத்தி இறங்கிடுவேன்.
தன்னை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது என்றும் காரை விட்டு ஏற்றி கொலை செய்து விடுவேன் என்றும் ஏகத்துக்கும் எகத்தாளமாகவும் அடாவடியாகவும் அந்த டாக்ஸி ஓட்டுநர் பேசினார்.
இப்படிதான் ரெட் டாக்ஸி.
கம்ப்ளைண்ட் பண்ணு, கம்ப்ளைண்ட் பண்ணு, பார்ப்போம். வராத வரட்டும்.
கம்ப்ளைண்ட் தான் பண்ண போறேன். கம்ப்ளைண்ட் தான் பண்ண போறேன்.
பண்ணு பண்ணு, கம்ப்ளைண்ட் பண்ணு. நீ முதல்ல வார்த்தை பேசினா நீ கேளு, நான் அப்புறம் பேசிக்கிறேன். சிஎன்ஜி வண்டி கேன்சல் பண்ணணும். நீ முதல்ல கேட்டிருக்கணும். வண்டி உள்ளே வர்றப்ப சிஎன்ஜி வண்டியா என்ன வண்டின்னு கேட்கணும். நீ எதுவும் கேட்கல. கேட்காம இங்கே வந்தோடனே நீ என்ன?
எந்த வண்டி உங்களுக்கு தெரியும்.
ஆ, யாருக்கு தெரியும்?
கூடிய சீக்கிரம் தெரிய போகுது.
சரி, சரி, தெரியட்டும். கூப்பிடு, கம்ப்ளைண்ட் கூப்பிடு.
இதனால் செய்வது அறியாது இருந்த அந்த பயணி இதுகுறித்து தொலைபேசியில் யாரையோ தொடர்பு கொள்ள முயற்சி செய்து கொண்டிருந்தார். இதனால் சிறிது நேரம் கோவை விமான நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. சமூக வலைதளங்களில் இந்த வீடியோ வெளியான நிலையில் பயணிக்கு பகிரங்க கொலை மிரட்டல் விடுத்த ரெட் டாக்ஸி ஓட்டுநரை போலீசார் தேடி வருகிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் நேசராஜ். ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.